இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா மோதும் சூப்பர் எயிட் சுற்றில் முதல் போட்டியில் இந்த ஒரு பிளேயிங்கில் வந்து தான் ப்ளே பண்ண போகிறோம் அப்படின்ட்டு கௌதம் கம்பீர் அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக இந்த பிளேயிங் லெவன் தான் கடைசி வரையும் இருக்கும் அப்படின்னு மாதிரி அதிரடியாக வெளியிட்டிருக்காரு. அப்படி யாரை வந்து தூக்க போகிறாங்க, யார் வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க? குறிப்பாக ரெண்டு மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. யார் அந்த மாற்றம்? மீண்டும் வந்து அபிஷேக் சர்மா டீமுக்குள்ளே இருப்பாரா, இல்லை யார் வரப்போகிறா அப்படிங்கிறத இந்த வாட்டி தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசான சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறதுனா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆன் பண்ணி தான் உடனே நோட்டீஸ் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நிறைய பேர் லைக் பண்ணால் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி பாருங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன் ஆகும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். India South Africa super eight சுற்றில் இந்த ஒரு போட்டி எதிர்பார்ப்பு அதிகமாக வந்துட்டுருக்கு. இந்தியா ஒரு போட்டி தோத்தா கூட செமிஃபைனல்ஸ்குள்ளே போகிறதுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அதனால் சூப்பர் எயிட் சுற்றில் இந்த ஒரு போட்டி எல்லாமே முக்கியமான போட்டிங்க. அதில் முதல் போட்டியே மிக பிரம்மாண்டமான போட்டி. ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக ஏழு மணிக்கு இந்தியா மோத போகிறாங்க. இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா மிகப்பெரிய போட்டி. கண்டிப்பாக அந்த போட்டியில் எந்த பிளேயிங் லெவனை இந்தியா செட் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு கௌதம் கம்பீர் அதிரடியாக சொல்லியிருக்காரு. முக்கியமாக சொல்லப்போனால் குரூப் ஏ குரூப் பி அப்படின்ட்டு ரெண்டு டீமாக பிரிவுக்கு வந்திருக்கு. இதில் குரூப் ஏல மிகப்பெரிய டீம்லாம் இருக்குங்க. India, South Africa, West Indies அப்படின்னு கடைசியாக தான் வந்தாங்க நம்மளோட ஜிம்பாபே. என்னடா ஜிம்பாபே கடைசியாக சொல்கிறீங்கன்னு பார்த்தா இந்த டோர்னமெண்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய ஒரு டீம்னா ஜிம்பாபே அணி தாங்க. ஏன்னா அன்பீட்டனாக உள்ளே வந்துட்டாங்க சூப்பர் எயிட் சுட்டுக்கு. தோக்காமே உள்ளே வந்த டீம் பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியா, சவுத் ஆஃப்ரிக்கா, அடுத்து ஜிம்பாபேங்க. ஜிம்பாபே அணி இப்படி வருமா அப்படின்னு எதிர்பார்க்கல. மிகப்பெரிய டீமாக வந்து உருவாகுறாங்க. அதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்னும் என்ன சம்பவம் பண்ண காத்துட்டாங்கன்னு தெரியல. இந்தியாவே தோக்கடிச்சா கூட ஆச்சரியப்படுறது கிடையாது. அந்த அளவுக்கு ஜிம்பாபே செம்மையான கிரிக்கெட் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அதாவது பாகிஸ்தானை விட செம்மையாக ப்ளே பண்ணுறாங்கன்னு வைங்களேன், ஆஸ்திரேலியாவை விட தரமாக ப்ளே பண்ணுறாங்க. ஆஸ்திரேலியாவை வெளியே தூக்கின அணி பார்த்தீங்கன்னா ஜிம்பாபே அணி, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எப்பயுமே மண்டையிலே இருக்குங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா மிகப்பெரிய ஒரு டீமு. அந்த டீமை தோக்கடிச்சு குவாலிஃபை ஆகிறது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய செயலும் கூட. அதை ஜிம்பாபே பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக குரூப் பியில் பாகிஸ்தான், இங்கிலாந்து, நியூசிலாந்து, கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மள ஸ்ரீலங்கா அப்படின்ட்டு இதுலேயும் ஒரு சில தரமான டீம் இருக்குது. பாகிஸ்தான், இங்கிலாந்தை தவிர மற்ற ரெண்டு டீமும் நல்ல டீம் தாங்க. ஏன்னா இந்த ஒரு கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்லா ப்ளே பண்ணாத டீம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானு, அதுக்கப்புறம் இங்கிலாந்து. சரியாக கிரிக்கெட் ப்ளே பண்ணல, ஏதோ ஃப்ளூக்கில் தான் ஜெயிச்சு ஜெயிச்சு உள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் குரூப் ஏல நாலு டீமும் தரமான டீமுங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதில் ரெண்டு டீம் இதில் போட்டிருக்கலாம். ஆனால் கப்பே அடிக்கக்கூடாதுன்னு பார்த்தா பாகிஸ்தான், இங்கிலாந்து தான். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமாக கிரிக்கெட் ப்ளே பண்ணாங்க. ஸோ ரைட்டுப்பா, அடுத்து இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா போட்டியில் பிளேயிங் லெவனை சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன மாற்றத்தை பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஓப்பனிங்கில் மாற்றம் கண்டிப்பாக நிகழப்போகுது அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு. அதில் ஓப்பனிங் பொறுத்தும் சஞ்சு சாம்சன் வந்து உள்ளே இறங்க போகிறாராம். திருப்பியும் திருப்பி வாய்ப்பு தர போகிறாங்களாமா. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும். அடுத்தபடியாக அக்ஷர் பட்டேல் வந்து மீண்டும் அணிக்குள்ளே வரப்போகதா தகவலும் வந்திருக்கு.
இந்த ரெண்டு மாற்றத்தை அதிரடியாக கௌதம் கம்பீர் பண்ண போகிறதா இந்த ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு மாற்றம் எனக்கு தெரிஞ்சு நல்ல மாற்றம் தான். ஏன்னா அபிஷேக் சர்மா மூணு போட்டியாக டக் அவுட் ஆகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அடுத்த போட்டியிலும் ரன்களை அடிக்காமல் போனார்னா மிகப்பெரிய பேக் ஃபயர் இந்திய அணிக்கு பொறுத்தவரையும். அதுக்கு நம்ம வாய்ப்பை கொடுக்கலாம் வேறு பிளேயருக்கு அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காரு.